முத்து முத்து மாமணியே எங்கள் குல தெய்வம் அம்மா, முத்து முத்து மாமணியே எங்கள் குல தெய்வம் அம்மா, முன்னின்று காப்பவளே முத்தான முகத்தவளே, மண்கும்பான் வடதிசையில் பெரிய குலம்.
என்ன சுமாரண்ணே அம்மாளாஜி பாட்டெல்லாம் ஏற்றி பாடுறீங்க ஓலடக்கு?
ஓம் ஐயா, நான் கனகாலமாக பாட்டு எழுதி சுமார் 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும் பாட்டு எழுதி. இந்த பாட்டும் அரங்கேற இல்லை.
ஆ
ஆனால் சில சில இடங்களில் கொண்டாட்டங்களுக்கு படிச்சிருக்கிறேன். ஆனால் அந்த பாட்டு ஒன்றும் ரிலீஸ் ஆகவில்லை.
ஆ
அதால் எனக்கு கொஞ்சம் கவலை. ஏன்னாடா எனக்கு வயசு 73 ஆகுது. இந்த பாட்டு இப்படி கொப்பியோடு இருக்க காலம் முடியுதோ தெரியாது.
அது சரியா சார்.
அதுக்கு ஒரு யோசனையாக இருந்தது. இப்போ இன்றைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதால படிக்கிறேன்.
அதான் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு சுமாரன். என்னன்னு சொன்னா, அதாவது எங்களோட Vadali Mattai யூடியூப் சேனல்ல இருந்து எங்களோட பொடியல் ஒரு இந்த நிகழ்ச்சி தொகுப்பு செய்கிறாங்க. அதுல வந்து உங்களோட பாட்டு வந்து உலகுக்கு வந்து வெளிக்கொணரப்பட போகுது. சரி, இது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் தானே?
நல்ல விஷயம், நல்ல விஷயம். முத்து முத்து மாமணியே எங்கள் குல தெய்வம் அம்மா, முத்து முத்து மாமணியே எங்கள் குல தெய்வம் அம்மா, முன்னின்று காப்பவளே முத்தான முகத்தவளே, மண்கும் வான் வடதிசையில் பெரிய குலம் பதியினிலே கோயில் கொண்டு வீற்றிருக்கும் ஸ்ரீ Muthu Mariyamma, முத்து முத்து மாமணியே. முற்கால மூதாட்டி கருப்பி என்னும் பெயருடையாள் அம்பாளை ஆதரித்து வழிபட்டு வந்ததனால் கருப்பாத்தி அம்மன் என்னும் மறுநாமம் கொண்டவளே, கருப்பாத்தி அம்மன் என்னும் மறுநாமம் கொண்டவளே, ஆனாலும் அவள் அழகு முத்தான முத்தல்லவோ, முத்து முத்து மாமணியே எங்கள் குல தெய்வம் அம்மா, முன்னின்று காப்பவளே முத்தான முகத்தவளே, முத்து முத்து மாமணியே. குங்குமக்காரியம்மா குறைவு நிகழ் போக்கிடுவாள், வல்வினைகள் வேறறுக்கும் வேப்பிலக்காரி, ஆங்காரமே அளிக்கும் ஓங்காரினியே, ஆங்காரமே அளிக்கும் ஓங்காரினியே, கருணையுடன் கண் பாரும் கற்பூர நாயகியே, முத்து முத்து மாமணியே எங்கள் குல தெய்வம் அம்மா, முத்து முத்து மாமணியே.
என்ன சுகுமாரண்ணே, உங்களுக்கு கலை பாரதி விருதெல்லாம் கிடைச்சிருக்கு 2017ஆம் ஆண்டு.
ஆம் தம்பி, எனக்கு 2017 கிடைச்சது. ஆனால் இந்த இந்த பாட்டுகள் இப்படியே அரங்கேறி ரீல்ஸ் ஆகுனா எனக்கு கலைபாரதி விருது, கலாபூஷணம் விருதும் கிடைக்கும் அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது.
நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க என்னென்ன மாதிரியான பாட்டுகள் எல்லாம் பாடி இருக்கிறீங்க?
பக்தி பாட்டு, இந்து சமய பக்தி பாட்டு படிச்சுக்கிறேன் ஒரு 30, காதல் ஏட்டு பாட்டு, சினிமாவுக்கு ஏற்ற பாட்டு ஒரு 20, மற்றது நான் ஒரு இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவ பாட்டுகளும் ஒரு 5 இயற்றியிருக்கிறேன்.
எல்லா வகையான பாட்டுகளும் நீங்க இயற்றி பாடி இருக்கிறீங்க.
மற்ற 3 கவிதையும் எழுதியிருக்கிறேன்.
எங்களோட சுகுமாரண்ணே வந்து எல்லா வகையான பாடல்களையும் பாடி இயற்றி இருக்கிற இது வரைக்கும். ஆனால் அவருக்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. எங்களோட வடலிமட்ட யூடியூப் சேனல்ல வந்து அவருக்கான ஒரு நல்ல வாய்ப்பு ஒன்று ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நாங்கள் முன்னின்று செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே சுகுமாரண்ணே பாடல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.